மதுரையில் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் பல பேர் பேசுகிறாங்க. அதில் நடிகர்கள், டைரக்டர்கள் இவங்களையெல்லாம் கூட கூப்பிட்டு வச்சு கம்யூனிஸ்ட்டை பற்றி பேச வைக்கிறாங்க. இதில் நடிகர் சமுத்திரகனி பேசுனதை கேட்டேன். அவர் சொல்கிறாரு, கடவுளும் கம்யூனிஸ்ட்டும் ஒன்று அப்படின்னு. அது எப்படி கடவுளும் கம்யூனிஸ்ட்டும் ஒன்றாயிடுவாங்க? கடவுள் என்பது கம்யூனிசத்தை பொறுத்த வரைக்கும் கருத்து முதல்வாதம், அதாவது ஆன்மீகவாதம். கம்யூனிசம் என்பது பொருள் முதல்வாதம், அதாவது ஒரு விஞ்ஞானபூர்வமான பார்வை. கருத்து முதல்வாதம் என்பதும் விஞ்ஞானபூர்வமான பார்வையும் எப்படி ஒன்றாகும்? இந்த அளவில் தான் அவர் சமுத்திரகனி கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றியோ இல்லை கம்யூனிஸ்ட்டை பற்றியோ புரிஞ்சு வச்சிருக்கார். அப்புறம் இன்னொன்று சொன்னார், திருமூலர் தான் முதல் கம்யூனிஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறார். முதல்ல கம்யூனிசம் என்கிற தத்துவம் எப்போ உருவாச்சு? கடந்த ஒரு நூற்றம்பது வருடங்களுக்கு முன்பு தான் அந்த தத்துவம் உருவாச்சு. திருமூலருடைய காலம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கம்யூனிசத்தின் அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா பொருள் முதல்வாதம். பொருள் முதல்வாதம்னா என்ன? ஒரு பொருளை முன்வைத்து பேசுவது, அதாவது ஆதாரங்களின் அடிப்படையில் பேசுவது, அதுதான் கம்யூனிசத்தினுடைய அடிப்படை. இந்த வீடியோ நான் எதுக்கு போடுறேன்னா, இந்த பிரபலங்கள் இருக்காங்கல்ல, அவங்க கம்யூனிஸ்டை பற்றி பேசுகிறத வச்சு நிறைய பேர் ஆஹோ இப்படி தான் கம்யூனிசம் மாட்டுறதுன்னு நினச்சிக்குவாங்க. ஏற்கனவே ஒரு நடிகர் இட்லியை வச்சு கம்யூனிசம் பேசினார், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்களும் படிக்க மாட்டாங்க, ஆனால் தனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை மூக்க நுழைச்சி இதுதான் கம்யூனிசம் அப்படின்னு பேசிட்டு திரிவாங்க. அதில் ஒன்று தான் சமுத்திரகனி பேசினது. அவர் சில படங்களில் சிவப்பு சட்டை போட்டு நடித்தார். அப்படி நடித்த உடனே அவருக்கு தானே ஒரு கம்யூனிஸ்ட்டுங்கிற நினப்பு. அவர் சிகப்பு சட்டை போட்டு நடித்த படத்தில் நான் கதை வசனம் எழுதிய சங்கத்தலைவன் படம் தான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இல்லை அதுக்கு முன்னே நடித்தாரா எனக்கு தெரியாது. அது வந்து அவரே சொல்கிறார், அது மாநாட்டில் சொல்லியிருக்கார், தறியுடன் அப்படின்னு ஒரு விசைத்தறி தொழிலாளருடைய கதை.
அதை வந்து வெற்றிமாறனுடைய உதவியாளர் மணிமாறன் இயக்குனார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே இன்னொன்று சொல்கிறார், நான் நடிக்கிற எல்லா படங்கள்லேயும் பெரும்பாலும் கம்யூனிஸ்ட்டை பற்றி பேசிடுறேன், சிவப்பு சட்டை போட்டுடுறேன். முதல்ல ஒன்றை புரிஞ்சுங்க, சிவப்பு சட்டை போட்டவங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கிடையாது. சிவப்பு சட்டை போடாதவங்களும் கம்யூனிஸ்டுகளாக இல்லைன்னு சொல்லிட முடியாது. கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவனும் கம்யூனிஸ்டாக இல்லாமல் இருக்கிறான், கம்யூனிஸ்ட் கட்சியில் இல்லாதவனும் கம்யூனிஸ்டாக இருக்கிறான். அதுதான் வரலாறு. அப்போது கம்யூனிசம் என்பது ஒரு சமூக விஞ்ஞான பார்வை. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு வாழ்வியல். அது என்ன வகையான வாழ்வியல்னு கேட்டீங்கன்னா, மானுடத்திற்காக வாழ்வது, மக்களுடைய முன்னேற்றத்துக்காக வாழ்வது, அதுதான் கம்யூனிசம். அதை தான் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் போன்றவங்க வலியுறுத்தினாங்க. மார்க்ஸ் அப்படிங்கிற மனிதரே அந்த கம்யூனிச தத்துவத்தை ஒரு மானிடவியல் அப்படின்னு தான் சொல்வார். அப்போது நீங்கள் வந்து எப்போ மக்களுக்காக சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்களோ, எப்போ மக்களுக்காக பேச ஆரம்பிக்கிறீங்களோ, அப்போ தான் கம்யூனிசத்தில் கால் எடுத்து வைக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த நடிகர்கள் யார், இப்போ இந்த சமுத்திரகனி இல்லை இந்த வெற்றிமாறன் போன்றவங்கெல்லாம் என்னைக்காவது சமூக கொடுமைகளை எதிர்த்து குரல் கொடுத்துருக்காங்களா? இல்லை வீதியில் இறங்கி போராட்டமாவது பண்ணியிருக்காங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போது இப்போ பிரகாஷ்ராஜ்னு ஒரு நடிகர் இருக்கார். அவர் தன்னை கம்யூனிஸ்ட்லாம் சொல்லிக்கிறது இல்லை. ஆனால் அவர் சமூக கொடுமைகள் எங்கே நடந்தாலும் அதை எதிர்த்து பேசுகிறார். சமீபத்தில் கூட இந்த தெலுங்கு நடிகர் தெலுங்கு நடிகர் இப்போது துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து சனாதனத்தை பற்றி எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்லாம் வந்து விமர்சனம் பண்ணி பேசும்போது பிரகாஷ்ராஜ் அதுக்கு பதிலடி கொடுத்தார். தமிழ்நா தமிழர்கள் அப்படி பேசுகிறது சரிதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது அந்த பிரகாஷ்ராஜ் இருக்கக்கூடிய அந்த சமூக அக்கறை இருக்குது பார்த்தீங்களா? அவங்க அவர் பிரகாஷ்ராஜ் கன்னடக்காரர், தமிழர் கூட அல்ல. ஆனால் தமிழர்கள் நியாயமாக பேசும்போது அதுக்கு குரல் கொடுக்குறாரு. இப்போது இப்போ தமிழ்நாட்டில் வந்து மும்மொழி கொள்கையை எதிர்த்து பேசப்படுது. அதுக்கு அந்த மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை தவறு அப்படின்னு பிரகாஷ்ராஜ் பேசுகிறாரு. ஆனால் சமுத்திரக்கனியோ வெற்றிமாறனோ மும்மொழி கொள்கையை பற்றி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ தான். இவங்க கம்யூனிஸ்டை பற்றி பேசுகிறதே தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிறதுக்காக, நானும் கம்யூனிஸ்ட் தான் நானும் கம்யூனிஸ்ட் தான் அடையாளப்படுத்திக்கிறதுக்காக. கம்யூனிஸ்டாக சிவப்பு சட்டை போட்டாலே அந்த நடிகன் கம்யூனிஸ்ட் ஆகிட முடியாது. அப்படி பார்த்தா விஜயகாந்த் தான் அந்த சிவப்பு சட்டையை முதல்ல பிரபலப்படுத்தினார் சிவப்பு மல்லிங்கிற படத்தில்.
சரி, அது வேறு விஷயம். உண்மையாலே ஒரு சினிமா நடிகன் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு உதாரணம் சார்லி சாப்ளின். அந்த சார்லி சாப்ளின் அப்படிங்கிற அந்த நடிகர் ஊமப்படம் இருந்த காலத்திலேயே, வசனங்கள் இல்லாத ஊமப்படம் இருந்த காலத்திலேயே நிறைய தொழிலாளிகளை பற்றி எழுதினார், சிந்திச்சார். அவர் நடித்த மாடர்ன் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் மிகச்சிறந்த படம். அதில் தொழிலாளிகள் எப்படியெல்லாம் முதலாளிகளால் கசக்கி பிழிந்து வேலை வாங்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப நல்லா சொல்லியிருப்பார். அப்போ அவர் கூட கேட்டாங்க, ஏன் நீங்கள் எப்போ பார்த்தாலும் தொழிலாளிகளை பற்றியே பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், நான் ஒரு தொழிற்சாலை பக்கத்தில் தான் குடியிருந்தேன். அப்போ அந்த தொழிற்சாலையில் தொழிலாளிகள் என்னவெல்லாம் கஷ்டப்படுறாங்கிறத நான் கண்கூடாக பார்த்தேன். அது என் மனசை பாதிச்சது. அதனால தான் நான் ஒரு தொழிலாளியாக எல்லா படங்களையும் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம சார்லி சாப்ளின் இரண்டாம் உலகப் போர் உச்சத்தில் இருந்தது. ஹிட்லரை பார்த்து உலகமே பயந்தது. அப்படி பயந்த நேரத்தில் கூட சார்லி சாப்ளின் என்ன பண்ணார், the great dictator அப்படிங்கிற படத்தில் ரெட்டை வேடத்தில் ஒரு வேடம் இவராக நடித்தார். யார்? ஹிட்லராக நடித்தார். ஹிட்லர் வேடத்திலேயே ஹிட்லருக்கு எதிராக பேசின ஒரே நடிகன் சார்லி சாப்ளின் மட்டும்தான். ஏன் இங்கே இருக்கிற நடிகர்கள் இருக்காங்கல்ல, இவங்க மோடியை ஏற்று ஒரு வார்த்தை பேசுகிற சொல்லுங்கள் பார்த்துடலாம், யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. எனவே சிவப்பு சட்டை போட்டுக்கிட்டு கடவுளும் கம்யூனிஸ்டுன்னு பேசுகிறது, திருமூலர் தான் கம்யூனிசத்தினுடைய முதல் கம்யூனிஸ்ட்னு பேசுறது. முதல்ல திருமூலர் என்ன சொன்னாருன்னா தெரியணும்ல, அதையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அப்புறம் திருவள்ளுவரை கம்யூனிஸ்ட் ஆக்குறது, இப்படி பல திரிபுவாத தகிடு தத்தங்களை சினிமா நடிகர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களே, நீங்கள் திரையில் பார்க்கும் நடிகர்கள் வேறு, நிஜத்தில் இருக்கிற நடிகர்கள் வேறு. நிஜத்தில் யார் ஒருவன் மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிறானோ அவனே சிறந்த கலைஞன். அப்படி நிறைய ஏராளமான கலைஞர்கள் இருந்திருக்காங்க. சப்தர் ஹஷ்மி அப்படிங்கிற ஒருத்தர் மக்களுக்காக நாடகம் போட்டதுக்காக அடித்து கொல்லப்பட்டார். இப்படிப்பட்டவங்களாம் இருக்காங்க. சிரபட்டராஜுன்னு ஒரு கவிஞர் அவர் வந்து மலைகளையே பிளந்துட்டோம், காடுகளை பிடித்துட்டோம் அப்படின்லாம் பாட்டு பாடி பேர் வாங்கினார். அவரை போலீஸ் சுற்றி வளைச்சிருச்சு சுட்டு கொல்றதுக்கு. அவர் கர்ஜிக்கிறார், என் மீதோ என் தோழர்கள் மீதோ கை வைத்தால் உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கர்ஜித்தார். அவரை சுட்டு கொன்னாங்க. அதுக்காக கம்யூனிசம் பேசிட்டு எல்லாரும் போலீஸ் துப்பாக்கி குண்டுக்கு பலியாகுங்க அப்படின்னு நான் சொல்லவில்லை. குறைந்தபட்சம் மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுங்க அப்படின்னு தான் கேட்டுக்கிறேன். சமுத்திரகனியை அதான் கேட்டுக்கிறேன். அவர் என் படத்தில் நடிச்சிருக்காருங்கிறதுக்காக அவரை விமர்சனம் பண்ணாமல் இருக்க முடியாது. அதனால் நிறைய புத்தகங்கள் வாங்கி வச்சுருக்கேன், என்ன வீடு பூரா புத்தகங்கள் தான் இருக்குன்னு சொல்கிறார் சமுத்திரகனி. தயவுசெய்து அதில் நல்ல கம்யூனிசம் சம்பந்தமான புத்தகங்களை வாங்கி படிங்க, தெளிவு பெறுங்க. உங்களை ஒரு கம்யூனிஸ்டாக பார்க்கணுன்னு தான் நானும் ஆசைப்படுறேன். எனவே சமுத்திரகனி அவர்களே, நான் சொல்வதை கேளுங்கள். நன்றி, வணக்கம்.